ஒரு ஜோதிட விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். எல்லோரும் பத்து பொருத்தத்தை பார்த்து தான் அதிகமாக திருமணம் செய்கிறாங்க. தயவு செஞ்சு அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. அது ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். எனக்கு சிவப்பு கலர் பிடிக்குமா, உனக்கு பிடிக்கும், இந்த மாதிரி ஒரு பத்து விஷயத்தை மேட்ச் பண்ணி பார்க்குறது தான் பத்து பொருத்தன்றது. அது ஒரு பேசிக் தான். ஜோதிடங்கிறது மிகப்பெரிய ஒரு கடல். ஆதி காலத்தில் சித்தர்கள் மரபில் இருக்கும்போது வழி வழியாக சீடர் பரம்பரையில் அது தெளிவாக கற்றுக் கொடுத்தாங்க. இப்போ அதை முழுசாக கற்றுக்கிட்டவங்க யாருமே இல்லை. எல்லாம் அரைகுறையாக தான் கற்று வச்சுருக்காங்க. நூற்றுக்கு தொண்ணூறு பேர் அதை வயிற்று பிழப்புக்காக தான் செஞ்சிட்ருக்காங்க. ஜோதிடத்தில் வந்து கிரகநிலை தான் ரொம்ப முக்கியமானது. இவங்களுக்கு வந்து ஜோதிட ரீதியாக இந்த மாதிரி நிகழ்வு நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இவங்க பிறந்தது பத்து ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. ஆனால் இவங்க பிறந்த டைம் தெரியாது, தெரியாட்டி பரவாயில்ல. ஜோதிடத்தில் வந்து சந்திரன் இருக்கிற வீட்டை லக்கணமாக போட்டு ஒருத்தவங்க வாழ்க்கையோட எழுபது எண்பது பர்சன்ட் பலன்களை நம்ம சொல்லிட முடியும். அவங்க வாழ்க்கை நிகழ்வுகள் இப்படி தான் இருக்கும், அவங்க குணங்கள் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. இந்த மாதிரி நிகழ்வுக்கு ஜோதிட காரணங்களை தெரிஞ்சிருக்க முன்னாடி ஒரு சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் எந்த தப்பு செய்யலை, யாருக்கு எந்த துரோகம் செய்யலை, என் லைஃப்பில் ஏன் இப்படி இந்த மாதிரியெல்லாம் நடக்குது அப்படின்னா ஊழ்வினை ஊழ்வினை தான் அதுக்கு காரணம். அவரவர் விதி வழி அவரவர் இறைவர் அப்படின்னு ஆழ்வார் பாசுரங்கள் சொல்லுது. அதாவது நம்ம கும்பிட்ற கடவுளே வந்து நம்மளோட விதி பயன்படி தான் அமையுது. உயர்ந்த கடவுளும் அதை விட உயர்ந்த கடவுள் அந்த மாதிரியும். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய சொந்த பந்தங்கள், உறவுகள், அப்பா அம்மா, குழந்தைகள், நம்ம பேசுகிற மொழி, வாழ்கிற நாடு, வாழ்கிற இடம் எல்லாமே ஊழ்வினைப்படி தான் அமையுது. அந்த ஊழ்வினை அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிடுறாங்க. அதுக்கு பதில் என்னன்னு யாருக்குமே தெரியாது. ஊழ்வினை அப்படின்னா ஒன்றுமே இல்லை, நம்மளோட அறியாமை இயலாமை இந்த ஊழ்வினை. அதாவது பிறப்பெடுக்கிறதே நம்ம ஊழ்வினையின் காரணமாக தான் பிறப்பெடுக்கிறோம். அதாவது நம்மளோட அறியாமையின் காரணமாக. இதை வந்து நான் சொல்லலை, திருவள்ளுவரே சொல்கிறாரு. பிறப்பு என்னும் பேதமே நீங்க சிறப்பு என்னும் செம்பொருள் காண்பது அறிவு அப்படின்றாரு. அதாவது பிறப்பு எடுக்கிறதே முட்டாள்தனம் அப்படின்றாரு. பிறப்பதே நம்மளோட அறியாமையினால தான். நம்ம அறியாமையினால தான் அந்த பிறப்பு வருது. அந்த பிறப்பில் கஷ்டம் வர்றது நம்மளோட அறியாமையினால தான். இவங்க நினச்சிருந்தா அந்த வாழ்க்கையிலேருந்து வெளியே வந்திருக்க முடியும். அந்த இயலாமையும் அந்த அறியாமையும் கொடுக்குற சூழ்நிலைகள் பேர் தான் கர்மான்றது. இப்போ பல லட்சங்கள் கடன் வாங்கிட்டு கடன் கட்ட முடியாமல் நிறைய பேர் சூசைட் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த கடன் கட்ட முடியல, அந்த இயலாமை. அதே மாதிரி தான் அந்த இயலாமையும் அறியாமையும் தான் கர்மா. அந்த கர்ம ஊழ்வினையை வெல்லக்கூடிய ஒரே ஆற்றல் அறிவுடைமைங்கிற ஒரு மிக உயர்ந்த ஞானத்தால் மட்டும்தான் முடியும். அதை அடைவதற்கான முயற்சி நம்ம எப்போவுமே கைவிடக்கூடாது. அதனால தான் திருமூலரும் சொல்லியிருக்காரு, உடம்பார் அழியில் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் அப்படின்னு. உயிரை விடுறதுக்கான எந்த செயலையும் நம்ம தயவு செஞ்சு செய்யவே கூடாது. இப்போ வந்து இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கான ஜோதிட காரணங்களை நம்ம பார்க்கலாம்.
இவங்க பிறந்தது வந்து மேசராசி பரணி நட்சத்திரம். மேசத்தை லக்கணமாக போட்டே சொல்லலாம். லக்னாதிபதியாக இருக்கிற செவ்வாயே நீச்சமாக இருக்குது. ராசியாதிபதியாகிய செவ்வாயும் நீச்சமாக இருக்குது. எப்போவுமே லக்னாதிபதி நீச்சமானாலே ஆயுளுக்கு வந்து குறைவு தான். பத்தாவதுக்கு இங்கே ஆயுள் காரகனாகிய சனியும் நீச்சமாக இருக்குது. சந்திரன் வந்து சனியோடு சேர்ந்து பாதிப்படைஞ்சிருக்கு, நீச்ச சனியோட. எப்போவுமே லக்கணமும் கெட்டு ராசியும் கெடக்கூடாது. அப்படி லக்கணமும் கெட்டு ராசியும் கெட்டு வரக்கூடிய திசையும் கெட்டுச்சுன்னா இந்த மாதிரி மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துரும். என் ஜோதிட ஆராய்ச்சிப்படி இவங்க கும்பலக்கணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சின்ன சின்ன விஷயத்துக்கே இப்போல்லாம் பொண்ணுங்க தேர்வஸ் வரைக்கும் போய்ட்றாங்க. இவங்க இவ்வளோ ஒரு பாதிப்பு நடந்து ஏன் அந்த விஷயத்துலேருந்து வெளியே வராமல் இருக்காங்கன்னா, மூணாம் அதிபதியாக செவ்வாய் தைரிய ஸ்தானாதிபதி வந்து நீச்சமாக இருக்குது. தைரியத்துக்கு காரமாக இருக்கிற செவ்வாயும் நீச்சமாக இருக்குது. அதனால தான் இவங்க யாரையுமே எதிர்த்து போராடலை. இப்படி லக்கணம் ராசி பாதிப்படைஞ்சு கூட எப்படி இவங்க ஒரு பணக்கார குடும்பத்தில் ஒரு உயர்ந்த குலத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா, ராசிக்கு ஐந்து கோடி சூரியன் வந்து அதே இடத்துல ஆட்சி அடைஞ்சிருக்கு. அதனால் பூர்வீகம் இவங்களுக்கு வந்து பலமாக இருந்திருக்கு. ராசிக்கு ஒம்பது கூடையும் வந்து பதினொன்றாம் இடத்துலேருந்து நேரடியாக இந்த ஒம்பது ஐந்து தொடர்பு வந்து பிறக்கும்போதே ஒரு கோடீஸ்வர குடும்பத்தில் பிறக்கிறதுக்கான அமைப்பு கிடைச்சிருக்கு. எந்த ஒரு லக்கணத்துக்குமே ஐந்து ஒம்பது தொடர்பு, ரெண்டு பதினொன்று தொடர்பு நேரடியாக அப்படி சேருவதோ இதை பார்த்துக்கொள்வதோ வந்து ஒரு கோடீஸ்வர யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். கும்ப லக்கணமாக போட்டிங்கன்னா கூட இந்த இரண்டு பதினொன்று கூடிய குருவும் ஒம்பது கூடிய சுக்கிரனும் நேரடியாக பார்த்துக்குது. அதுவும் கோடீஸ்வர அமைப்பை கண்டிப்பாக கொடுக்கும். இவங்க மேரேஜ் லைஃப் ஏன் இப்படி பாதிக்கப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ராசிக்கு ஏழு கூடிய சுக்கிரனும் ராசிக்கு ஆறு கூடிய புதனும் ஒரே டிகிரியில் சேர்ந்துருக்கு. ரெண்டுமே பத்து டிகிரியில் சேர்ந்துருக்கு. ராசிக்கு ஆறு கூடிய இடம் வந்து எதிரி குறிக்கும். ராசிக்கு ஏழு கூடிய வந்து லைஃப் பார்ட்னர் குறிக்கும். ரெண்டு கிரகம் ஒன்றா சேர்ந்ததுன்னா வரக்கூடிய லைஃப் பார்ட்னரை அவங்களுக்கு எதிரியாக மாறிடுவாங்க. காலபுஸ்தகத்துப்படி அந்த கன்னி வீடு வந்து எதிரி தான் குறிக்கும் ஆறாம் இடமா வந்து. அதனால் அதோட பலன் கரெக்டாக நடந்திருக்கு. இவங்களுக்கு மேரேஜே லேட் மேரேஜ் தான். டுவெண்ட்டி செவனில் தான் மேரேஜே பண்ணியிருக்காங்க. இவங்க பிறந்தது சுக்கிர திசையில், அது ஏழு எட்டு ஒம்பது வருஷம் இருக்கக்குள்ளே பிறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சூரிய திசை சந்திர திசை வரைக்கும் நல்லா இருந்திருக்கு. இப்போ செவ்வாய் திசை நடக்கும்போது தான் இந்த மாதிரி ஆயிருக்கு. செவ்வாய் வந்து நாலாம் இடத்துல ராசிக்கு நாலாம் இடத்துல நீச்சமாகியிருக்கு. ஒரு கிரகம் நீச்சம் அடைஞ்சால் கண்டிப்பாக அந்த கரகத்துவத்தில் பாதிப்பை கொடுக்கும். இங்கே சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கு அப்படின்னு எடுத்துக்கக்கூடாது. இங்கே நீச்ச பரிவர்த்தனை தான் ஆயிருக்கு. அதனால் பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்காது. நம்ம வாழ்க்கையில் கிடைக்கிற எல்லா சந்தோஷத்தையும் குறிக்கிறது வந்து ரிஷபமும் துலாமும் தான். அந்த வீடுகள் பாதிப்படைஞ்சதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நிகழ்வு நடக்கும். இங்கே காலபுஸ்தகத்துப்படி ஏழாம் இடத்தை வந்து நீச்ச சனியும் பார்க்குது, நீச்ச செவ்வாயும் பார்க்குது. அதனால தான் இந்த மேரேஜ் லைஃப் வந்து பாதிப்படை சேர்ந்துருக்கு. லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்தை பாருங்கள், நீச்ச சனி நீச்ச செவ்வாய் ஒரு சேர பார்க்குது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்வை ஏற்படுத்தியிருக்கு. எந்த ஒரு பாவகத்தையும் வந்து இரண்டு பாவர்கள் வந்து ஒரு சேர தொடர்பு கொள்ளக்கூடாது. அதேமாதிரி ரெண்டு சுபர்கள் ஒரு சேர தொடர்பு கொள்ளக்கூடாது.
ஆட்சி அடையாத வந்து சனி செவ்வாய் ரொம்ப டேஞ்சர். நீச்சம் அடைந்த சனி செவ்வாய் அதை விட ரொம்ப டேஞ்சர். ஆட்சி அடைந்த சனி செவ்வாய் போன்ற இருள் கிரகங்கள் வந்து ஓரளவுக்கு சுபத்துவம் அடைஞ்சிரும். எப்படி நீச்சம் வந்து பாபத்துவமோ ஆட்சி உச்சம் அடைந்த இருள் கிரகங்கள் வந்து ஓரளவுக்கு சுபத்தன்மையை அடைஞ்சிரும், பெரித கெடுதல் வந்து தராது. இங்கே வந்து இரண்டு இருள் கிரகங்கள் சனியும் செவ்வாயும் நீச்சம் அடைஞ்சு ஒரு சேர துலாமையும் பார்க்குது, லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குது. அதனால தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து மேரேஜ் லைஃப்பில் கொடுத்துருக்கு. மேரேஜ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடமும் பல புருஷ தத்துவப்படி ஏழாம் இடமும் ரொம்ப முக்கியம். ராகு வந்து அவ்வளோ ஈஸியாக கணிக்க முடியாது. அது இருக்கிற இடத்த பொறுத்து லக்கணத்தை பொறுத்து பலன் மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருக்கும். இங்கே சுக்கிர ராகு சேர்க்கை வந்து இந்த மாதிரி ஒரு பலனை கொடுத்தது அப்படின்னு சொல்லிடவே முடியாது. இங்கே மெயின் காரணம் சனி செவ்வாவும் லக்னாதிபதி வலிமை இழந்தது தான் காரணமே. லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்க செவ்வாயோட திசையில் இந்த மாதிரி ஆயிருக்கு. லக்கணத்துக்கு ஆறு எட்டு ராசிக்கு ஆறு எட்டுல இருந்து ஒரு கிரக திசை நடத்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பாதிப்பு கொடுக்காம அது விடாது. இங்கே ஆறாம் இடத்துலேருந்து செவ்வாய் திசை நடத்தியிருக்கு. அந்த பாதிப்புலேருந்து அவங்க ஜாதகர் வெளியே வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு பார்க்குறது லக்னாதிபதி வலிமையை பொறுத்து தான். இங்கே லக்கணமும் ராசியுமே நீசமாக நீச சம்பந்தம் அடைஞ்சு வ வலிமை இழந்திருக்கு. அதனால தான் இந்த பாதிப்புலேருந்து வெளியே வர முடியாமல் சூசைட் வரைக்கும் பண்ணியிருக்காங்க. இந்த சுபத்துவ ஜோதிட விதியெல்லாம் வந்து அது ஒரு ஃபார்முலா தான், அவ்வளோதான். அதை வச்சு நம்ம எல்லா இடத்துலையும் நம்ம பலன் எடுக்க முடியாது. எந்த ஃபார்முலாவை எந்த இடத்துல யூஸ் பண்ணணும்னு ஒன்று இருக்குது. ஒரே ஃபார்முலா வச்சு எல்லா சம்முக்கும் எல்லா ப்ராப்ளத்துக்கும் ஆன்சர் கொண்டு வர முடியாது. அந்த மாதிரி இங்கே பல விதிகள் இருக்குது. அந்த பல விதிகளையும் அனலைஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு நிகழ்வை வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஒரு ஜோதிட விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன், வேறு எதுக்காகவும் இல்லை. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.